ஒரு சத்திரம் அருகில் தெரிகிறது. இன்று இரவு அங்கேயே ஓய்வெடுப்போம்.
ஆம் மன்னா, இனி சந்தோஷமாக ஓய்வெடுக்கலாம்.
நன்றாகக் கேள். இன்று இரவு முழுவதும் குதிரைகளை பார்த்துக் கொள்ள வேண்டும். தூங்கக்கூடாது. தூக்கம் வந்தால் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை நினைத்துக் கொண்டே இரு.
ஹம், இந்த நட்சத்திரங்கள் தானாக வந்ததா அல்லது யாராவது மேலே தொங்க விட்டார்களா?
என்ன சிந்திக்கிறாய்?
மன்னா, இந்த நட்சத்திரங்கள் தானாக வந்ததா அல்லது யாராவது வானத்தில் தொங்க விட்டார்களா என்று. இந்த கடல் உப்பு தானாக உருவானதா அல்லது யாராவது உப்பு கொட்டினார்களா?
இப்போது என்ன யோசிக்கிறாய்?
மன்னா, இந்த கடல் உப்பு தானாக வந்ததா இல்லை யாராவது அதில் உப்பை கொட்டினார்களா?
<laughs> வேடிக்கையான சிந்தனை. காலை வணக்கம். இப்போது என்ன சிந்திக்கிறாய்?
மன்னா, நமது குதிரைகள் தானாக ஓடிச் சென்றதா அல்லது யாராவது திருடிச் சென்றார்களா?
என்ன, குதிரைகள் இல்லையா? அடி முட்டாளே!
ஆனால் மன்னா, நான் தூங்கவே இல்லை.
ஐயோ, உன்னோடு என்ன செய்வது?